ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளாச்சு வீடியோஸ்லாம் போட்டு, வீடியோஸ் எதுவுமே போடுறதே இல்லை. நீ அடுத்து வந்து ஒரு 2 வாரம் கொஞ்சம் பொறுத்துக்கங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ரெகுலராக வீடியோ வரும், லைவ்லாம் வருவேன். வேறு ஒன்றும் இல்லை, லீவில் இருக்கிறாரு பேரன், அதனால தான் ஸ்கூல் லீவை கண்டு அவரை வச்சுட்டு ஒரு வாய்ஸ் ஓவர் பண்ண முடியல, ஒன்றுமே வீடியோஸ் எதுவுமே எடுத்து போடவும் முடியதில்லை. அதனால தான் நீங்கள் அவங்க பார்த்தாலே தெரியும் நாங்கள் எதுக்கு போயிருக்கோம் அப்படின்னு. ஒரு ஏரியில் மீன் பிடிக்க தாங்க எல்லாருமா ஃபேமிலியாக, அவங்க ஃப்ரெண்ட் ஃபேமிலி எல்லாருமா லன்ச்லாம் எடுத்துக்கிட்டு மீன் பிடிக்க தாங்க கிளம்புனோம். இங்கெல்லாம் எப்படி மீன் பிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டுனா, நமக்கு வந்து நம்ம இந்த தூண்டில் வாங்கும்போதே நம்ம வந்து அடல்ட்டாக, சில்ட்ரனா, உமனா, மென்னா, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம லைசன்ஸ் வாங்கிக்கணும். அப்படி லைசன்ஸ் வாங்கினவங்க மட்டும்தான் இங்கே வந்து மீன் பிடிக்க முடியும். இந்த இவர் தான் ஃப்ரெண்டு, அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் தான் இந்த ஏரி இருக்குது. அடிக்கடி அவங்க போய் பிடிச்சிட்டு வருவாங்க. அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் எங்கள் பேரனோட ஃப்ரெண்டு ஃபேமிலி எல்லாரையும் கூட்டிகிட்டு நாங்கள் அங்கே போனோம். இதுதாங்க நமக்கு மீனுக்கு உணவு. நம்ம அங்கெல்லாம் நம்ம ஊர்லெல்லாம் என்ன பண்ணுவோம், மண்புழு போடுவோம். இப்போல்லாம் நிறைய மெத்தட் போடுறாங்க. பட் இங்கே இந்த ஃபீடுமே வந்து அதே கடையிலே கிடைக்கிது. இந்த ஃபீடு வந்து உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து 3 வாரம் வரைக்கும் உயிரோடு இருக்குது. கலர் புழு இது. அதுக்கப்புறம் ஒரு மண்புழு ஒன்று வரும். மண்புழு தனியாக இன்னொரு டப்பாவில் இருக்குது. அது இந்த இதில் ஒரு 2-3 புழுவும் அந்த மண்புழுவில் ஒரு புழுவும் எடுத்து இதில் அந்த நீடிலில் அப்படியே கோர்த்துக்கிட்டாங்க. கோர்த்து தான். ஆனால் இது ரொம்ப ரிஸ்க்கான வேலைங்க. ரொம்ப மைனூட்டாக பார்க்க வேண்டியது இருக்குது. இந்த நார், அதாவது என்ன சொல்கிறதுனா, இது நரம்பு வந்து ரொம்ப தின்னாக இருக்குது. கிட்டத்தட்ட இது வந்து ஒரு 100 கிராம் 150 கிராம் உள்ள மீன் பிடிக்கிறதுக்கு உண்டான தூண்டில் தான் இது. எவ்வளோ வெயிட்டு பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி உள்ளது மாதிரி இங்கே வந்து கிடைக்கும். இதனுடைய இது வந்து ராடு. இது வந்து நம்ம வந்து ராடை வந்து நம்ம வந்து சின்னதாகவும் நம்ம வந்து சுருக்கிக்கலாம். இது ரொம்ப தொல்லை பிடிச்சது. ஆனால் பிள்ளைங்களுக்கு ஒரு பார்க்க ரொம்ப எக்ஸைட் பண்ணுவாங்க அவங்களுக்கு அப்படிங்கிறக்காண்டி என் பேரன் ரொம்ப மீன்னா அப்படி போட்டோடனே அப்படி தூக்கி பிடிச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்தான். அதை வந்து பார்த்துட்டு ஆனால் அவனுக்கு வந்து இதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஃபஸ்ட்டு முதல்ல ரொம்ப ஒரு ஆர்வமாக இருந்தான். அதுக்கப்புறம் இதில் உள்ளதெல்லாம் பார்த்துட்டு அவனுக்கு அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடுச்சு. இருந்தாலும் நாங்களும் விடலை. வந்தது வந்தோம், எப்படியாவது ஒரு மீனாவது பிடிச்சிடணும் அப்படிங்கிற அந்த ஆர்வத்தில் தான் அந்த புழுவெல்லாம் மாட்டி எல்லாம் பண்ணிவிட்டு போட்டோம். போட்டதில் எங்களோட தூண்டில், நாங்கள் 2 தூண்டில் தான் எடுத்துகிட்டு போனோம். எங்கள் தூண்டிலில் வந்து விழுகலை, ஃபிஷ் விழுகலை ஃபஸ்ட்டு. அந்த அவங்க பையனுடைய தூண்டிலில் விழுந்தது. அவன் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிடிச்சான். பெரிய மீனாகவே பிடிச்சிட்டான். ஒரே சந்தோஷம் தாங்க முடியல. சரி வந்ததுக்கு ஒரு மீனாவது நம்ம பிடிச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. யார் யாருக்கெல்லாம் வந்து சின்ன பிள்ளைங்கள இப்படி மீன் பிடிச்ச அனுபவம் இருக்குது. இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரான்ஸில் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம வந்து ஒரு மீனும் பிடிச்சி பார்த்தாச்சுங்க. ஏரியில் மீனும் பிடிச்சி பார்த்தாச்சு. இந்த இதுவும் பண்ணியாச்சு. என்னென்ன பண்ணலாமோ எல்லாம் பண்ணி இப்போ வந்து கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 20-25 வயசு குறைஞ்சது மாதிரி. நாங்களும் விடலை, எல்லா இடத்துலையும் போட்டு போய் மீனை பிடிக்காம வீட்டுக்கு போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ரொம்ப சிக்கலாக இருந்தது. அப்படியே ஒரு சின்ன புல்லுக்குள்ளார போய் மாட்டிக்கிச்சு. அப்புறம் தன்னால் அப்படியே சுற்றிக்கிச்சு. இந்த இப்போ வந்து புல்லில் மாட்டிக்கிச்சு. அப்படியே ரொம்ப இதுவாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி நாங்கள் 10 மணிக்கு போனோம். நேரம் ஆக ஆக ரொம்ப வெயில் வந்துருச்சு. வெயில் வந்தவுடனே மீன் அவ்வளோவா ரொம்ப உஷாராயிருச்சு, விழுகவே இல்லை. ஃபஸ்ட்டு இந்த குளத்துல மட்டும், இந்த ஏரியில் மட்டும், இந்த சைடு உள்ளதில் மட்டும் எங்களுக்கு ஒன்றே ஒன்று அந்த பையன் அந்த அவங்க அந்த குட்டி பயலுக்கு மட்டும் விழுந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் ரொம்ப நேரம் இங்கே வந்து வெயிட் பண்ணி திரும்ப திரும்ப போட்டு போட்டு பார்த்தோம். பட் எங்களுக்கு வந்து விழுகவே இல்லை. சரி, இங்கே விழுகலை, வாங்க நம்ம வந்து நெக்ஸ்ட்டு இந்த ஏரியோட அடுத்த சைடு ஒரு கூலிங்கான உள்ள சைடு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைடு எல்லாம் போய் மாற்றி மாற்றி நாங்கள் மாற்றி நாங்கள் பசங்க மாற்றி பசங்க இப்படி மாற்றி மாற்றி போட்டு போட்டு பார்த்தாங்க. ஒன்றுமே விழுகலை எங்களுக்கு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, சரின்னு வெறுத்துட்டோம். சரி, வந்ததுக்கு சாப்பிட்டுட்டாவது கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தூண்டில கொண்டுட்டு போய் ஒரு 2 இடத்துல சும்மா வச்சுட்டு கல்லை தூக்கி வச்சுட்டு வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு திரும்ப போய் பார்த்தா மீன் விழுந்துருந்துச்சு. அப்புறம் அந்த இடத்துல இருக்கும் போலன்னு சொல்லிட்டு அப்புறம் டக்கு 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 டக்குன்னு வந்து விழுக ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லோரும் மாற்றி மாற்றி வச்சு எல்லாமா சேர்ந்து ஒரு ஏழு ஃபிஷ்ஷு வந்து பிடிச்சோம். 7 மீன் ஓரளவுக்கு இதுவாக உள்ள மீனாக ஒரு 7 மீன் பிடிச்சோம். பிடிச்சிட்டு அது அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் தான் அவங்க இந்த இந்த இது இவன் தான் பிடிச்சவன். இவன் தான் இப்போ தான் ஒரு ஃபிஷ் பிடிச்சிருவான் இந்த பையன். அவங்க அந்த வீட்டில் போய் எல்லாம் க்ளீன் பண்ணி அன்றைக்கி அவன், ஆனால் நாங்கள் சாப்பிடல. அன்றைக்கி இங்கே ஆடி அமாவாசை தான் பிடிச்சிட்டான். அவனுக்கு சந்தோஷம் தாங்க முடியல, பயங்கர சந்தோஷம். அவரே ஹாப்பி ஆகிட்டார். உடனே எல்லாம் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு அந்த ஒவ்வொரு பசங்க வந்து இவன் போய் அவனோட ஃப்ரெண்டு பிடிச்சி பிடிச்சி பார்த்தானுங்க. என் பேரனை கூப்பிட்டு பிடிடா, கையில் பிடிடான்னா அவன் போட்டு தொடவே மாட்டேன்ட்டான். சரின்னு அந்த மீன் வந்து உள்ளே வந்து அந்த தூண்டில் உள்ளே வந்து அந்த புழுவை தூண்டில் உள்ளே போய் மாட்டியிருக்கும். அப்போ அந்த வாய்க்குள்ளார இருந்து எடுக்கணும்னா பக்கமாக இருந்தால் எடுத்துடலாம். இல்லைன்னா அதுக்கு ஒரு நீடில் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த நீடில் வச்சு எடுத்தால் தான் அந்த தூண்டில் வந்து வெளியில் எடுக்க முடியும். ஸோ அதெல்லாம் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணி காமிச்சிட்டு இருந்தார். இந்த மாதிரி தான் அப்படி எடுக்கணும் அப்படின்னு பசங்கள்கிட்ட. இந்த தூண்டில் தான் இந்த மாதிரி ஒரு நீடில் வச்சு உள்ளே வச்சு குத்துனோம்னா அந்த அந்த தூண்டில் வந்து வெளியில் வந்துடும். அதையெல்லாம் இப்படி தான் பிடிக்கணும், இப்படி தான் இதெல்லாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ரெண்ட் அந்த பசங்கள்கிட்ட எல்லாம் காமிச்சிக்கிட்டு இருந்தாப்புல இந்த தம்பி.
அவங்களாம் ரொம்ப எக்ஸைட்டாக பார்த்துட்டாங்க. ஆனால் என் பேரன் மட்டும் கிட்டத்தில் வரவே மாட்டேன்ட்டான். சரி, நாங்கள் இந்த இடத்துல அவங்க ஒரு வாளியில் தண்ணி கொண்டு வந்திருந்தாங்க. அந்த வாளி கொண்டு வந்திருந்தாங்க. அதில் தண்ணியை பிடிச்சி அதில் இந்த மீனை உயிரோடவே எல்லா மீனுமே உயிரோடவே கொண்டுட்டு போனோம். அந்தளவுக்கு எல்லா மீனுமே கொண்டு போச்சு. என் பையன் என் பேரன்னு இப்போ தூண்டில் போட்டு பார்க்குறாங்க. ஆனால் ஒன்று கூட சிக்கவே இல்லை. அவன் சும்மா அவங்க அப்பாவுக்கு சப்போர்ட்டாக அப்படின்ட்டான். சரி, இந்த இடத்துல வேணாம், வேறு இடத்துக்கு போவோம்னு சொல்லிட்டு இந்த ஏரியிலே இன்னொரு சைடு இன்னொரு சைடு எல்லாம் அடுத்தடுத்த சைடெலாம் போயிட்டே இருந்தோம். போய் நாங்கள் ஒவ்வொரு இடமா போட்டு பார்த்துட்டே இருந்தோம். அதிலெல்லாம் சின்ன சின்ன மீனாக தான் வந்து வந்து அந்த புழுவை மட்டும் சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு போச்சே தவிர எந்த மீனுமே வந்து அகப்படவில்லை. ஆளாளுக்கு நீ போடு நான் போடுன்னு இப்போ என் மருமக போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதே இடத்துல வாங்கி நான் போட்டேன். அப்புறம் என் பையனோட ஃப்ரெண்டு போட்டாங்க. இப்படியே மாற்றி மாற்றி போட்டு போட்டு பார்த்தோம். பட் எங்களுக்கெல்லாம் சுத்தமாக விழுகவே இல்லை. நாங்கள் சரி வாங்க வந்து சாப்பிடுவோம், வந்ததுக்கு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நாங்கள் ரொம்ப வெறுத்துட்டே போயிட்டோம். இனிமேல் ஒன்றுமே பண்ண முடியாது வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்ததுக்கு சாப்பிட்ருவோம்னு சொல்லிட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் கிட்டத்தட்ட 6 மீன் பிடிச்சோம். ஒரு 3 3:30 போல் வந்தாச்சு. இப்போ எல்லாம் வந்து குட்டி குட்டி மீனாக தான் வந்து வந்து அதை மட்டும் அந்த புழுவை மட்டும் சாப்பிட்டுட்டு போயிருந்துச்சு. உங்களுக்கு கிளியராக தெரியலை நான் அப்படி இது பண்ணது. ஆனால் உள்ளே வந்து குட்டி குட்டி மீன் இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். All is well.